Hi, welcome to Raji's Kitchen. இன்னைக்கு நம்ம paneer podimas எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பேலியோ டயட்கான ஒரு ரெசிபி. ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். துருவுன paneer 1 கப். இது வந்து வீட்டில் செஞ்ச paneer. வீட்டில் paneer எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு துருவல் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய். பேலியோ டயட்ல நெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சிடலாம். சட்டி காஞ்சதும் நம்ம வச்சிருக்க நெய்யை போட்டுடலாம். நெய் உருகுனதும் கடுகு கருவேப்பிலை தாளிச்சு விட்டுறலாம். கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு நம்ம வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாவை போட்டு வதக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு துருவலை போட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதும் நம்ம துருவி வச்சிருக்க பன்னீரை போட்டுடலாம். பன்னீரை போட்டதும் அடுப்பை சிம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிண்டிட்டே இருங்க. 2 நிமிஷம் கழிச்சு கடைசியா இறக்குறதுக்கு முன்னாடி பெப்பரும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிருங்க. ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், paneer podimas ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.